தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே இருக்கிறவர்களுக்குள்ளேயும் இச்சை அடக்கத்தின் ஆவி காணப்படும்படியாய் நாம் ஜெபிக்க போகிறோம். பலவிதமான உலக இச்சைக்குள்ளே சிக்கப்பட்டு இருக்கிற நம்முடையவர்கள் மீட்கப்படும்படியாய் இன்றைக்கு பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வாலிப பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பெண்கள் ஒவ்வொருவரும் இச்சை அடக்கம் நிறைந்தவர்களாய் காணப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். குடும்பங்களுக்குள்ளே இச்சை அடக்கம் இல்லாததினாலே நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு பிரிந்து போகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய பிள்ளைகள் இச்சை அடக்கம் நிறைந்தவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் ஒவ்வொருவருக்குள்ளும் இச்சை அடக்கத்தின் கனிகளானது நிரம்ப காணப்படும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். உலகத்தின் இச்சைகளுக்கும் மாம்சத்தின் இச்சைகளுக்கும் விலகி தங்களை காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே இச்சை அடக்கத்தின் ஆவியானது நிரம்ப காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. விசேஷமாய் வாலிப பிள்ளைங்களை உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. பிசாசு விரிக்கிற மாய வலையில ஆண்டவரே அவர்கள் சிக்கப்பட்டு ஆண்டவரே இச்சையின் ஆவினாலே கட்டப்பட்டவர்களாய் இராதபடிக்கு ஆண்டவரே இன்றைக்கு ஒவ்வொருவரும் விடுதலை ஆக்கப்படட்டும். பல விதங்களிலே ஆண்டவரே இச்சையின் ஆவிகள் இன்றைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறதப்பா. இதனால எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து போகிறார்கள் ஆண்டவரே. அப்பா இன்றைக்கு ஆண்டவரே ஒவ்வொருவருக்குள்ளேயும் ஆண்டவரே இச்சை அடக்கத்தின் ஆவியானது காணப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாய் ஊழியர்கள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ளேயும் ஆண்டவரே இச்சை அடக்கத்தின் ஆவியானது ஆண்டவரே நிரம்ப காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே ஜெபிக்கிற எங்களுக்குள்ளேயும் எங்கள் குடும்பத்துக்குள்ளேயும் ஆண்டவரே திருச்சபைகளுக்குள்ளேயும் எங்க தேசத்துக்குள்ளேயும் ஆண்டவரே கிரியை செய்கிற இச்சையின் ஆவிகள் கட்டப்படும்படியாகவும் ஒவ்வொருவருக்குள்ளேயும் இச்சை அடக்கத்தின் கனிகள் நிரம்ப காணப்படவும் கர்த்தர் இன்றைக்கு உதவி செய்யும்படியா இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.